Praise the Lord. தேவன் உங்கள் மீது அன்பாக இருக்கிறார். பிரியமானவர்களே, மார்ச் மாதத்தில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வசனத்தை எடுத்து நம்ம வாசித்து தியானித்து பலன் கொள்ளப் போகிறோம். சகரியா 4வது அதிகாரம் 6வது வசனத்தில் வாசிக்கலாம். அப்போது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியினாலே எல்லாம் ஆகும். ஆம், இன்னைக்கு ஊழியத்தின் பகுதிகளில் இருக்கலாம் அல்லது விசுவாசத்தின் பாதையில் இருக்கலாம். இது எல்லாம் நம்முடைய பலத்தையே சார்ந்து நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஓடி பழகிட்டோம். இதெல்லாம் செஞ்சோம்னா ஊழியம் வளர்ந்துடும், இந்தந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சோம்னா நம்முடைய ஊழியம் செழிப்பாக மாறிடும், நம்ம பெரிய ஆளாக மாறிடலாம் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சுருக்கலாம். அநேக ஊழியர்கள், இளம் ஊழியர்கள் செயல்பட்டு அதில் வெற்றி காணாமல் சோர்ந்து போயிருக்கலாம். அல்லது அநேக விசுவாசிகள் ஆண்டவர்கிட்ட எத்தனோ நாட்கள் நம்ம ஜெபம் பண்ணுகிறோம், ஆனால் ஒன்றுமே என்ன செய்ய மாட்டேக்கு, நடக்க மாட்டேக்கே அப்படின்னு ஒரு விசுவாசத்தின் பாதையில் சோர்ந்து போய் இருக்கலாம். தான் சுய பலத்தில் சுய நம்பிக்கையில் இருந்து அவர்கள் சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவர் இவர்களை பார்த்து, நம்மை பார்த்து ஒரு காரியத்தை இந்த நாளில், இந்த மார்ச் மாதத்தில் சொல்லுகிறார். உங்களுடைய பலத்தை ஓரமாக வையி, உன்னுடைய பராக்கிரமத்தை கொஞ்சம் ஓரமாக வையி, இப்போ என்னுடைய ஆவியினாலே ஒரு காரியம் வருகிறது, அதனாலே எல்லாமே உனக்கு என்ன செய்யும், ஆகும். உன் ஊழிய வெற்றி வாழ்க்கை என்னுடைய ஆவியினாலே ஆகும். உன்னுடைய விசுவாசத்தில் வெற்றி என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று ஆவியானவர் இந்த நாளில், இந்த மாதத்தில் உங்களுக்கு திருவுளம் பற்றுகிறார். பிரியமானவர்களே, ஆம், என்னுடைய பலத்தையே சார்ந்து சார்ந்து, என்னுடைய பராக்கிரமத்தை சார்ந்து சார்ந்து ஒன்றுமே வெற்றி இல்லையே, ஒன்றுமே ஒரு காரியத்திலையுமே ஒரு திறந்த வாசல் இல்லையே அப்படின்னு நீங்கள் சோர்ந்து போயிருக்கீங்களா? இப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் ஆண்டவர் இந்த நாளில் சொல்லுகிறார், உன்னுடைய பராக்கிரமத்தை கொஞ்சம் ஓரமாக வையப்பா. இப்போ என்னுடைய ஆவினாலே உனக்கு ஒரு காரியம் வரப்போகுது. அது என்னன்னா ஒரு புது பலன். ஆம், ஆவியானவர் என்றாலே பலன், ஆவியானவர் என்றாலே பலப்படுத்துகிறவர், ஆவியானவர் என்றாலே உங்களை பலப்படுத்தி நிலைநிறுத்துகிறவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆவியானவர் பிலிப்பை பார்த்து சொல்லுகிறார், இந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று. பிலிப்பு ஒரு சாதாரண ஒரு மனிதன். ஆவியானவர் சொல்லுகிறார், பிலிப்புவே இந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று. எப்படி ஒரு சாதாரண மனிதன் ரதம் போகிற ஒரு குதிரை கட்டுப்பட்டு இருக்கிற ரதம் எவ்வளவு ஸ்பீடாக ஓடும், அவ்வளவு ஸ்பீடோடு இருக்கிற ரதத்தோடு எப்படி ஒரு சாதாரண மனிதன் இணைந்து கொள்ள முடியும்? இன்னைக்கு விசுவாச வாழ்க்கையும் அல்லது ஒரு ஊழிய பாதையில் இருக்கிற ஒரு ஊழியருடைய வாழ்க்கையும் எப்படின்னா ரதத்துடனே சேர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம்தான். ஒரு சாதாரண மனிதன் ரதத்துடனே என்ன செய்ய முடியாது, சேர்ந்து கொள்ளவே முடியாது. அவன் எவ்வளவுதான் முயற்சி பண்ணினாலும் கொஞ்சம் தூரம் வேணா ரதத்தோடு என்ன செய்ய முடியும், இணைந்து ஓட முடியும். ஆனால் ரதத்துடனே சேர்ந்து கொள்ளக்கூடிய ஸ்பீடு எப்போ கிடைக்கும் அப்படின்னா அது ஆவியானுடைய பலத்தினால தான் கிடைக்கும். ஆவியானவர் பிலிப்பை பார்த்து ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று சொன்ன உடனே பிலிப்பு மட்டும் தனியா போகல, ஆவியானவர் பிலிப்பை பலத்தினால நிரப்பின போது பிலிப்பு என்ன செஞ்சானா ரதத்தோடு என்ன செஞ்சான், இணைந்து கொண்டான். இந்த நாள் ஆண்டவர் சொல்லுகிறார், அநேக ஊழியர்களாகிய பிலிப்புவே, அநேக விசுவாசிகளாகிய பிலிப்புவே, இந்த நாளில் உங்க பலத்தை ஓரமாக வைங்க. இப்போ நான் சொல்லுகிறேன், என்னுடைய பலத்தை சார்ந்து கொள்ளுங்க, ஆவியானுடைய பலத்தை சார்ந்து கொள்ளுங்க. அந்த ரதத்துடனே நீங்க என்ன செய்வீங்க, சேர்ந்து கொள்வீங்க. பாருங்க, இன்னைக்கு விசுவாச வாழ்க்கையில் அநேகர் சோர்ந்து போயிருக்க காரணம் தன்னுடைய பலத்திலே தன்னுடைய சுய முயற்சியிலே ஓடி ஓடி சோர்ந்து போயிருக்கிறாங்க. ஒரு சாதாரண மனிதன் விசுவாச வாழ்க்கையில் ஓடவே முடியாது பாருங்க. ஒரு சாதாரண மனிதன் விசுவாச ஊழியத்தில் என்ன செய்ய முடியாது, விசுவாச காரியத்தில் அவனால் நெடு நாட்கள் என்ன செய்ய முடியாது, ஊழியம் செய்ய முடியாது. இதெல்லாம் ஓரமாக தூக்கி வைங்க நம்ம பலத்தை, நம்முடைய பராக்கிரமத்தை. இப்போ ஆவியானவரை சார்ந்து கொள்ளும்போது ஒரு புது பலம் நம்மை நிரப்பும். இது பிலிப்பு எப்படி ரதத்தோடு இணைந்து கொண்ட ஒரு பலன் நிரப்பிட்டதோ அதே பலன் நம்மை நிரப்பும். இப்போ உங்கள் ஊழிய பாதையில் ஒரு புது பலத்தோடு நீங்கள் நடந்து சொல்லுவீங்க. உங்களுக்குள்ளுக்க ஒரு புது பலத்தோடு தைரியமாக நீங்கள் என்ன செய்வீங்க, பேசுவீங்க. உங்களுக்குள்ளுக்க ஒரு புது பலத்தோடு நீங்கள் தைரியமாக மற்றவர்களை என்ன செய்வீங்க, விசுவாசிகளுக்கு பிரசங்கம் பண்ணுவீங்க பாருங்க. எப்பொழுது என்றால் உங்களுக்குள்ளே ஆவியாவுடைய பலத்தை நீங்கள் உணரும் பொழுது உங்களுக்கு நேராக இருக்கிற எல்லா தடைகளும் என்ன செய்யும், உடைந்து போகும். இதுவரைக்கும் பிலிப்பு அவ்வளோ ஸ்பீடில் என்ன செய்ய முடியாது, ஓடி இருக்க முடியாது. இதுவரைக்கும் நீங்களும் இப்படிப்பட்ட ஒரு ஓட்டத்தில், விசுவாச ஓட்டத்தில் ஓடி இருக்க முடியாது. நீங்கள் எப்பொழுது ஆவியானவரோடு இணைக்கப்படுகிறீங்களோ, எப்பொழுது ஆவியானவர் அவரோடு இணைக்கப்படுகிறீங்களோ, அப்போ ஒரு பலன் நிரப்பும் பாருங்க. அந்த பலன் இதுவரை நீங்க பார்க்காத பலனாக இருக்கும். அதான் வசனம் சொல்லுகிறது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியினாலும் எல்லாம் ஆகும் என்று. லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 4வது அதிகாரம் 14வது வசனத்தில் வாசிக்கிறோம். பின்பு இயேசு ஆவியானுடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார். இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் இருந்து அவர் என்ன செஞ்சார்னா, பலன் குன்றி இருக்கிறப்ப அவர் கலிலேயாவுக்கு போக வேண்டியதாக இருந்தது. அப்பொழுது ஆவியானவர் அவரை நிரப்பினார். அப்பொழுது இயேசு கிறிஸ்து பலத்தினாலே என்ன செஞ்சார்னா கலிலேயாவுக்கு திரும்பி போனார். எப்போதெல்லாம் நீங்கள் ஆவியானவரோடு இணைக்கப்படுறீங்களோ அப்போதெல்லாம் நீங்கள் ஒரு புது பலத்தோடு என்ன செய்வீங்க, திரும்பி போவீங்க பாருங்க. ஆமாம், இப்போ நீங்கள் சில அநேக நபர்கள் ஒரு பரிசுத்த வாழ்க்கையில் ஒரு பலனற்றவர்களாக இருக்கிறீங்களா? இல்லை விசுவாச பாதையில் பலனற்றவராக இருக்கிறீங்களா? ஆவியானவர் பலத்தை விரும்புங்க, ஆவியான பலத்தை நாடுங்கள். ஆண்டவரே, இந்த பகுதியில் நான் பலவீனனாக இருக்கிறேன், இந்த பகுதியில் உம்முடைய பலன் என்னை நிரப்பட்ட ஆவியானவரே அப்படின்னு சொல்லுகிறப்போ, எந்த பகுதியில் நீங்கள் பலவீனனாக இருந்தீங்களோ அதே பகுதியில் ஆவியானவர் நிரப்பப்படும் போது அதில் உங்களை நிரப்பி, ஆவியானவர் உங்களை நிரப்பி அதில் உங்களை வெற்றியை காண என்ன செய்வார்? ஆவியானவர் செய்வார். ஆம் பிரியமானவர்களே, ஆவியானவரை சார்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பலத்தை ஓரமாக வைங்க. நம்முடைய பலத்தை நம்பி நம்பி அநேக நபர்கள் என்ன செஞ்சோம், சோர்ந்து போயிட்டோம். நம்முடைய பலத்தினாலே என்ன செஞ்சோம், ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி நம்முடைய பலத்தினாலே விசுவாசித்து விசுவாசித்து சோர்ந்து போனோம். இப்போ சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய பலனே இல்லை ஆண்டவரே, நான் இப்போது உம்மிடத்தில் சரணடைகிறேன். ஆவியானவரே உம்முடைய பலன் இந்த நாளில் இந்த மாதத்தில் என்னை நிரப்பட்டும் ஆண்டவரே, உம்முடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று வசனம் சொல்லுகிறதே, என்னை பலப்படுத்த ஆவியானவரே உம்மாலே ஆகும் என்று நீங்க அவரை நாடும்போது அவருடைய புது பலன், அவருடைய உன்னதத்தின் பலன் உங்களை என்ன செய்யும், நிரப்ப வல்லமை உள்ளதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 8வது வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து. பார்த்தீங்களா என்ன போட்டிருக்கு? பரிசுத்த ஆவியானவர் எப்போதெல்லாம் இறங்குகிறாரோ அப்போதெல்லாம் ஒரு புது பலன் நமக்குள்ள என்ன செய்கிறது, இறங்குகிறது. ஆம், எப்போதெல்லாம் பரிசுத்த ஆவியானவரிடத்தில் நீங்க போறீங்களோ அப்போதெல்லாம் புது பலன் நம்மை நிரப்புகிறதா இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் அவர் பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். பலனற்றவனை அவர் பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவனாக இருக்கிறார் பரிசுத்த ஆவியானவர். இங்கே வாசிக்கிறோம், பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். ஆம், இந்த சீசர்கள் இருக்கிறாங்களே, இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையிருக்க போர்ச்சவர்கள் கூட்டுக்கிட்டு போகிறப்ப சீசர்கள்லாம் தெரிச்சு பயந்து ஓடி போனாங்க பாருங்க. பேதுருனா இயேசுவை யாருமே தெரியாதுன்னு சொல்லி என்ன செஞ்சிட்டான், சபிக்க கூட ஆரம்பிச்சிட்டான். அப்படி பலனற்றவன் தான் பேதுரு. அப்படி ஓடி போனவங்க தான் சீசர்கள். அந்த சீசர்கள்லாம் மேல் மாடியில் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்ட பொழுது அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, தைரியமா எருசலேமிலே சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். தைரியமா இயேசுவே தெய்வம் என்று எருசலேமிலே சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள் பாருங்க. இந்த பேதுரு இருக்கிறாரே, இயேசு கிறிஸ்துவை யார் என்று தெரியாதவர், அவர் பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட்ட பொழுது அவர் என்ன செஞ்சார்னா, சரித்திரம் சொல்லுகிறது, பேதுருவை நான் பேதுரு சொன்னாராம், என்னை இயேசு கிறிஸ்துவை போல நேர சிலுவையில் அறைக்க வேண்டாம், என்னை தலைகளை அறைங்க அப்படின்னு பேதுரு சொன்னாராம். இதெல்லாம் என்ன பலன்? பரிசுத்த ஆவியான ஒருவனை நிரப்பும் போது எதுல பலவீனனா இருந்தானோ அதிலே அவர் பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். உயிருக்கு பயந்து ஓடிப்போன பேதுரு, உயிருக்கு பயந்து மறுதலித்த பேதுரு தான் சொல்லுகிறார், நான் என்னை தலைகீழா சிலுவையில் என்ன செய்ய அறைங்க என்று. இது யாருடைய பலன் என்றால் பரிசுத்த ஆவியுடைய பலன். பாருங்க, நீங்க பரிசுத்த ஆவியுடைய பலத்தால் நிரப்பப்படும் போது அவர் உங்களை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஒருவேளை ஒரு பரிசுத்த காரியத்தில் நீங்க சோர்ந்து போய் பலனற்றவனாக இருக்கிறீங்களா? ஆண்டவர் அந்த பகுதியில் உங்களை பலப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆவியானவரை நீங்க நாடும் போது எந்த பகுதியில் நீங்க பலனற்றவனாக இருக்கிறீர்களோ அதே பகுதியில் உன்னை பலப்படுத்தி நிலைநிறுத்த அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆவியானவரை நாடுங்கள், அவர் உங்களை பலன் உள்ளவனாக மாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ரோமர் 15:13 வசனத்தில் வாசிக்கிறோம், பரிசுத்த ஆவி பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு தேவன் விசுவாசத்தினாலே எல்லாவித சந்தோஷத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. பார்த்தீங்களா? பரிசுத்த ஆவியினாலே நம்பிக்கை பெருகும், விசுவாசம் பெருகும். ஒருவேளை எதிர்காலம் எப்படி இருக்குமோ, என் ஊழியம் எதிர்காலத்தின் ஊழியம் எப்படி இருக்குமோ, என் வாழ்க்கை எப்படி இருக்குமோன்னு உங்க கேள்வி இருக்கா? ஆண்டவர் சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியானவரை நாடும்போது உங்களுக்கு நம்பிக்கை பெருகும். பரிசுத்த ஆவியான நாடும்போது என் வாழ்க்கை செழிப்பாக சீருள்ளதாக இருக்கும் என்று ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். பிரியமானவர்களே, ஒருபோதும் சோர்ந்து போகாதீங்க. ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவரை நீங்கள் நாடும்போது அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாளில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், உங்களுடைய பலத்தினாலும் அல்ல, நம்முடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியினாலே எல்லாம் ஆகும். ஆம், ஆவியானவரை நாடுங்கள், அவர் உங்களை பலப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். Praise the Lord. தேவன் உங்கள் மீது அன்புள்ளவராக இருக்கிறார். God bless you.